அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: حق على الله ألا يرتفع شيء من الدنيا إلا وضعه. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. இந்த உலகில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வின் நியதி எதுவோ அதை ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதன் பணிவை மேற்கொண்டு அல்லாஹ்விற்கு ஷுக்குர் செய்யக்கூடிய வகையில் அந்த மனிதனுடைய வாழ்க்கை இருந்தால் அது மகத்தான உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாது தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டோ தன்னுடைய ஆட்சி பலத்தை கொண்டோ தன்னுடைய அதிகாரத்தை கொண்டோ ஒரு மனிதருடைய நிலைப்பாடுகள் இந்த உலகம் சார்ந்து ஆகிவிடுமேயானால் அது அழிவின் பக்கம் கொண்டு சென்றுவிடும் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் பார்ப்போம். அந்த அடிப்படையில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிஅ ஷைஉம் மினத் துன்யா இல்லா வலஅஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலகில் உயர்ந்து விடுகிற பொருள் எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் அதை கீழே கொண்டு வருவது அல்லாஹ்வின் நியதியாகும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். இதனுடைய விரிவான ஒரு கருத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்பா என்று பெயர் வைக்கப்பட்ட ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்திடம் பந்தயத்தில் வேறு எந்த ஒரு ஒட்டகமும் முந்த முடியாத அளவிற்கு விரைவாக ஓடக்கூடியதாகவும் அந்த ஒட்டகம் இருந்தது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ஒட்டகத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார்கள், அவர்களிடம் இருந்தது. அப்போது ஒரு கிராமவாசி ஒரு கிராமவாசி ஆறு வயதிற்கு உட்பட்ட ஒரு ஒட்டகம் மீது என்ன செஞ்சார், வந்தார்.
ஆறு வயதுக்கு உட்பட்ட ஒரு ஒட்டகத்தின் மீது வந்தார். அந்த ஒட்டகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தை முந்திய முந்தக்கூடியதாக ஆகிவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டகத்தை முந்தி செல்லக்கூடியதாக ஆகிவிட்டது. இது முஸ்லிம்களுக்கு மன வேதனையை அளித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்தி செல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்பதாக கொஞ்சம் மன வேதனை அடையக்கூடியவங்களாக என்ன செஞ்சிட்டாங்க, சஹாபாக்கள் ஆயிட்டாங்க. இதை அறிந்து கொண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னாங்க, அவர்களுடைய அந்த எண்ணத்தை மாற்றும் முகமாக இவ்வாறு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உலகில் உயர்ந்து விடுகிற பொருள் எதுவாக இருந்தாலும், உலகில் உயர்ந்து விடுகிற எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு நாள் அதை கீழே கொண்டு வருவதே அல்லாஹ்வின் நியதியாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகம் தோற்று போய்விட்டதே என்று வேதனை அடைந்த சஹாபாக்களிடம் சஹாபாக்களிடம் என்ன செஞ்சாங்க, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அறிவுரை நமக்கு கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் வெற்றி தோல்வி உயர்வு தாழ்வு அனைத்தும் இறைவனின் நியதியாகும். இப்படி இருந்தால்தான் இறைவனை நினைவு கூறுவார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஒரு மனிதனிடத்துல ஒரு பொருளாதாரம் மேம்பட்டு கொண்டே இருந்தால் அந்த மனிதனிடத்துல ஒரு விதமான பெருமைகள், அகந்தைகள், அதிகாரங்கள் வந்துவிடக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் அன்று முதல் இன்று வரை நாம் பார்க்கிறோம். ஏன்னா நான் யாரு தெரியுமா, என்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியுமா, என்னுடைய பவர் என்னன்னு தெரியுமா, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா என்கின்ற அளவிற்கு சில மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் அந்த மனிதனுடைய அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த மேம்பாட்டினுடைய அந்த நிலை அந்த மனிதனை பெருமைப்படுத்தக்கூடியதாக, அல்லாஹுவை மறந்த நிலைமையில் ஆக்கக்கூடியதாக நாம அன்று முதல் சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இன்று வரை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு மனிதனுடைய அந்த நிலைப்பாடுகள் பெருமை, அகந்தை, அதிகாரத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா ஏற்ற தாழ்வு, உயர்வு தாழ்வு, வெற்றி தோல்வி, இப்படி பொருளாதார சரிவு, இப்படி அனைத்தையும் ஒரு மனிதனுக்கு கொடுத்து அந்த மனிதன் பணிவை மேற்கொண்டு தன்னுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு என்ன செய்யறான், தன்னுடைய நியதியை வழங்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதைத்தான் ஒரு வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்ற பொழுது وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. அல்லாஹு தாலா சொல்றான், அதுல என்னென்ன சோதனைகளை நம்ம கொடுப்போம், அதுல அந்த மனிதர்கள் பொறுமை காத்தால், பணிவு கொண்டால் அந்த மனிதருக்கு என்ன செய்யப்படுகின்றது, அந்த பொறுமையின் காரணத்தினால் சுபசோபனம் ஏற்படுகின்றது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அந்த நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும். ஏன்னா நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவனும் அவன்தான், அதை எடுக்கக்கூடியவனும் அவன்தான். அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய நியதியை ஏற்றுக்கொண்டு பணிவை மேற்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தால் சிறந்த நல்வாழ்வு, சிறந்த சுபசோபனம் கிடைக்கும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்து, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய நியதிப்படிதான் நடக்கும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு பணிவை மேற்கொண்டு நாம் செயல்படுவோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்யக்கூடிய, நமக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தின் மூலமாக நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.